ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், irainilaipaadu வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதருமே ஒரு சூழ்நிலை கைதிகள் தான். அப்படி இருக்கும்போது ஒரு தனி மனிதன் வாழ்க்கை முன்னேற்றம் எப்படி இருக்க வேண்டும், அதை எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு மனிதனும் அவங்க நினச்ச மாதிரியான வாழ்க்கை பெரும்பாலும் அமையிறது கிடையாது. ஓகேங்களா? அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்கள வேற ஒரு பக்கம் தள்ளிவிட்டு அந்த மாதிரியான வாழ்க்கையில் போய் அவங்க மாட்டிக்குவாங்க. அதை தான் அவங்க சகிச்சுக்கிட்டு வாழ்வாங்க. வேறு வழியும் இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேரில் அவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் சொல்லலாம், நான் நினச்ச மாதிரியே நான் வாழ்கிறேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். ஆனால் அவங்க என்ன நினச்சாங்க அப்படிங்கிற ஆரம்ப புள்ளியில் அங்கே ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்திருக்கும். இப்போ நான் வாத்தியார் ஆகணும்னு நினச்சேன், நான் வாத்தியார் ஆகிட்டேனே, அப்போ நான் நினச்ச மாதிரி தான் நான் வாழ்கிறேன் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் அவங்க வாத்தியார் ஆகணும்னு நினச்சாங்க இல்லையா, அங்கே ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்கள வாத்தியாராக ஆக்கணும்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கும். அப்போது இந்த உலகத்தில் எல்லா மாற்றமுமே எல்லா முன்னேற்றமுமே ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மட்டுமே உருவாகிறது. ஓகேங்களா? மற்ற எந்த சூழ்நிலையாலும் ஒரு முன்னேற்றமோ மாற்றமோ நிகழாது. ஒரு இக்கட்டான சூழ்நிலை, வேறு வழியே இல்லை, இதை தாண்டி போய் ஆகணும், இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இந்த உலகத்தோட மாற்றமும் முன்னேற்றமுமே இருக்குது. அப்படி தான் இந்த உலகமும் வளர்ந்துக்கிட்டு வருது, ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையின் முன்னேற்றமும் வளர்ச்சியுமே அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் துவங்குகிறது. ஓகேங்களா? எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்களுக்கு வரலை, அப்படியே கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா அவங்க எந்த முயற்சியுமே எடுக்க மாட்டாங்க, ஒரு முன்னேற்றத்தையுமே அடைய மாட்டாங்க. இந்த வாழ்க்கை முறை எனக்கு பிடிக்கல, இந்த வாழ்க்கை கட்டமைப்பு எனக்கு செட் ஆகலை, நான் வேறு மாதிரி வாழணும், வேறு ரூட்டு போகணும், என் லைஃப் ஸ்டைலே மாற்றணும் அப்படின்னு ஒரு அன்கம்ஃபர்டபுள் சூழ்நிலையில் இருக்கிறவங்களால மட்டும்தான் அவங்களுடைய தனி மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி போவாங்க. ஓகேங்களா? வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சாதனையெல்லாம் கூட அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் உள்ளவங்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களால மட்டும்தான் அதை பண்ண முடியுமே தவிர எல்லாரும் அந்த எண்ணம் கூட வராது. அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக லைஃப் இருக்குது அப்படின்னா அதிலே அவங்க பொட்டி பாம்பு மாதிரி வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒருத்தருடைய லைஃப் ஸ்டைல் மாற்றணும், இது இந்த இந்த வாழ்க்கை முறையே எனக்கு செட் ஆகலை, நான் வேறு லெவலில் போகணும் அப்படின்னு ஒரு ஒரு சூழ்நிலையில் சிக்கிக்கிட்டு தவிக்கிறாங்க தெரியுங்களா? அவங்களால மட்டும்தான் பெருசாக சாதிக்க முடியும். அதனால தான் இந்த உலகத்தில் அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தருமே சாதனையாளர்களாக ஆகிறாங்களே தவிர எல்லாராலையும் சாதனையாளர்களாக ஆக முடியறதில்ல, ஆகவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் சின்ன சின்ன லெவல்லே அவங்க யூஸ் பண்ணி சமாளிச்சுக்கிட்டு அப்படியே வண்டி ஓட்டினா போதும் அப்படிங்கிற லெவலுக்கே போயிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் புதுசாக ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாங்க. ஓகேங்களா? மற்றவங்களாம் வரக்கூடிய சூழ்நிலையை சமாளிச்சுட்டு போயிட்டுருப்பாங்க. ஆனால் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சூழ்நிலையே உருவாக்குவாங்க. ஓகேங்களா? அதாவது முடியாதவங்க, சாதிக்கணும்னு தோணாதவங்க, சூழ்நிலைக்குள்ளே சுழண்டுக்கிட்டு இருக்கிறவங்க அடுத்தவங்க போட்ட பாதையில் அவங்களும் போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையை விட்டு வேறு ஒரு சூழலில் வாழணும், நம்மளே ஒரு புதிய சூழலை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க புதுசாக பாதையே உருவாக்குவாங்க. ஓகேங்களா? அப்படி தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தவங்களாம் புதிய பாதையே அவங்க உருவாக்கப்பட்டதாக இருக்கும். முன்னரே சொன்ன மாதிரி அந்த சாதிக்கிறவங்களும் ஏதோ ஒரு சூழ்நிலையால் தான் அவங்களும் தள்ளப்படுறாங்க. இல்லை, நீ இந்த வாழ்க்கைக்கு வந்தவன் இல்லை, பெரிய வாழ்க்கை வாழணும், நீ சாதிக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை அவங்கள பிடிச்சி தள்ளும். ஓகேங்களா? அது பெருசாக ஏதோ அவமானம் அவங்க பட்டிருப்பாங்க, உறவுகள்லேயோ நண்பர்களிடத்துலேயோ இல்லை ஊர்கள்லேயோ இல்லை வேறு ஏதாவது காதலன் காதலி குடும்பத்தில் இப்படி எங்கேயாவது ஒரு மிகப்பெரிய அவமானத்தை அவங்க பட்டிருப்பாங்க. அதனால் அந்த சூழல் அவங்கள சாதிக்க ஒரு பாதைக்குள்ளே ஒரு சூழ்நிலைக்குள்ளே அவங்கள தள்ளி விட்டுரும். ஓகேங்களா? அவன் ஒரு வைராகியத்தோட, ஒரு வெறியோட, ஒரு துணிச்சலோட, நான் இந்த மாதிரி பெருசாக சாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு வெறியோடு அவங்க வருவாங்க. உண்மையிலேயே சூழ்நிலை தான் நம்ம வாழ்க்கையை இயக்குதா? உண்மையிலேயே சூழ்நிலை தான் ஒருத்தனை சாதிக்க வைக்குதா? உண்மையிலேயே ஒரு சூழ்நிலை தான் ஒருத்தனை தாழ்த்தியும் வைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இந்த கொரோனா டைமில் ஒட்டுமொத்த உலகமும் வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தது இல்லையா? அந்த சூழ்நிலையில் யார் என்ன நினச்சாலும் எதையாவது பண்ண முடிஞ்சதா? நான் அதை பண்ணிவிடுவேன், இதை பண்ணிவிடுவேன், இதை சாதிப்பேன், அதை சாதிப்பேன், இல்லை என்னால் அது செய்ய முடியும், இது செய்ய முடியும் அப்படின்னு எவ்வளோ பேர் என்னென்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே கொஞ்ச நாள் அந்த கொரோனா சூழ்நிலை அப்படியே முடக்கி போட்டுடுச்சு இல்லையா?
அப்போது சூழ்நிலை அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனை கட்டமைக்குது, ஒரு மனிதனை இயக்குதுங்கிறது நிறைய விஷயங்களை நம்ம புரிஞ்சிக்கலாம். இப்போ மழை டைமில் ஒரு வகையான சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையில் நம்ம ரெகுலராக ஒரு டைம் கீப்பப் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஒரு ஆஃபீஸ் போகிறதா இருந்தால், எங்கே போகிறதா இருந்தாலும் ஒரு டைம் கீப்பப் பண்ணுறவங்க அதை சரியாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் ஒரு மழை, புயல் இந்த மாதிரி சமயங்களில் அவங்க சரியான டைம் போக முடியாது. அப்போ என்ன காரணம்? அந்த சூழ்நிலை. இந்த மாதிரி சூழ்நிலைகள் மழைக்காலங்கள், வெயில் காலங்கள், குளிர்காலங்கள் அப்படின்னு இந்த காலநிலையே நம்ம சூழ்நிலையே மாற்றிடுது. ஓகேங்களா? அது போக உதாரணத்துக்கு நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த சின்ன சின்ன பிரச்சனையே ஒட்டுமொத்த வாழ்க்கையே புரட்டி போடுற அளவுக்குலாம் மாறிடும். ஓகேங்களா? அதே சமயத்தில் ஏதாவது வீட்டில் ஒரு மிகப்பெரிய சம்பவம், நல்லது கெட்டது நடந்துச்சுன்னா அதனால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ஏதாவது அடிபட்டு கட்டு போட்டு நடக்க முடியாத அளவுக்கு இப்படிலாம் இருந்தால் கூட, சின்ன சின்ன சூழ்நிலைகள் இருந்தால் கூட மிகப்பெரிய லெவலில் வாழ்க்கையே ஒரு மாதிரி புரட்டி போட்டுடுது. இன்னும் சொல்லப்போனால் விளையாட்டாக ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் பண்ணால் கூட அது பெரிய சண்டையாக மாறி அடிதடி வெட்டுக்குத்து கேஸுன்னெலாம் போயிருக்கு. ஓகேங்களா? இதை தான் விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவாங்க. இப்படி எந்த சூழ்நிலை எப்படி மாற்றும்னு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் புரட்டி போட்டுட்ருக்கு. வாழ்க்கையில் அடுத்த நொடி என்ன சூழ்நிலை வரும்னு தெரியாது, அடுத்த நிமிடம் என்ன சூழ்நிலை வரும்னு தெரியாது, அடுத்த மணி நேரம் என்ன சூழ்நிலை வரும்னு தெரியாது, அடுத்த நாள் என்ன சூழ்நிலை வரும்னு தெரியாது, அடுத்த மாதம் என்ன சூழ்நிலை வரும்னு தெரியாது, அடுத்த வருஷம் என்ன சூழ்நிலை வரும்னு யாருக்குமே தெரியாது. அப்படி தெரியாமல் இருக்கிறதுனால தான் மனிதன் நம்ம நினச்ச மாதிரியான வாழ்க்கை என்னைக்காவது அமைஞ்சிராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலேயே மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். வரப்போகிற சூழ்நிலை நிச்சயமாக யாருக்குமே தெரியாது. ஆனால் வந்த சூழ்நிலையை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அடுத்து வரக்கூடிய சூழ்நிலையும் கொஞ்சம் நல்லதாக வர்றதுக்கான வாய்ப்பையும் நம்மளே உருவாக்கிக்கலாம். இதில் முதல் விஷயமா நம்ம வாழ்க்கையில் யாரையுமே பகைச்சிக்கூடாது. ஓகேங்களா? அதாவது சொந்தம் பந்தம், ஊர்க்காரன், சாதிக்காரன், கட்சிக்காரன், அந்தக்காரன், இந்தக்காரன், எந்த காரனாக இருந்தாலும் எந்த அளவுக்கு அவங்ககிட்ட பகைமையை வளர்த்துக்காம ஒரு நட்புறவாகவே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு கெட்ட சூழ்நிலை எந்த ஒரு மனிதனாலேயும் நிச்சயமாக வராது. ஏன்னா எந்த மனிதனையும் நம்ம பகைச்சிக்கல. ஓகேங்களா? அப்போது எல்லா மனிதர்களோடையும் நம்ம ஒரு நட்புணர்வாக பழகுறோம். நமக்கு வெறுப்பு வெறுப்பு கோபம் எது இருந்தாலும் அதெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு, ஆனால் வெளியில் ஒரு நட்புறவாக நம்ம வளர்ந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு மனிதனாலையும் நமக்கு ஒரு கெட்ட சூழ்நிலையே வராது, அவங்களும் ஏற்படுத்த மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை தான் அவங்க ஏற்படுத்தி தருவாங்க. ஏதாவது நமக்கு உதவிகள் கேட்டால் கூட செய்வாங்க. இல்லை எங்கேயாவது ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தா நமக்கு அவங்க கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க. இவன் நல்ல பையன், நல்லா பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு கூட நமக்கு விட்டு கொடுக்க முன் வருவாங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்ல விதமாக பழகுறோம், ஒரு நட்புறவாக நம்மளை சுற்றி இருக்கிற எல்லார்கிட்டேயும் அப்படி பழகுறோம் அப்படின்னா யார் மூலியமாகவும் நமக்கு ஒரு கெட்ட சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு நல்ல சூழ்நிலையே அமையும். ஓகேங்களா? அப்போது நம்ம சுற்றத்தார்கிட்ட இருந்து ஒரு நல்ல சூழ்நிலையை பெறணும் அப்படின்னா சுற்றத்தாரை நட்புணர்வோடும் அன்புணர்வோடும் பழகினால் மட்டுமே இது நடக்கும். ரெண்டாவது, இயற்கை மூலியமாக நமக்கு எந்த ஒரு கெட்ட சூழ்நிலையும் வரக்கூடாது அப்படின்னா இயற்கையை நேசிக்கணும், இயற்கைக்கு நன்றி சொல்லணும். இயற்கையை வச்சு தான் இந்த உடம்பை வளர்க்குறோம், உயிரை வளர்க்குறோம். ஓகேங்களா? ஆக்சிஜன், காற்று, மண்ணிலிருந்து விளையிற உணவுகள், இப்படி நீர், இந்த மாதிரி நம் வாழ்வு ஆதாரமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து தான் எடுக்கிறோம், இந்த இயற்கையிலேருந்து தான் எடுக்கிறோம். அப்போது எப்பவுமே அந்த இயற்கைக்கு ஒரு நன்றி உணர்வை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து, சாப்பிட்ற சாப்பாட்டில் இருந்து, நம்ம சுவாசிக்கிற காற்றுலேருந்து, நம்ம யூஸ் பண்ணுற இயற்கை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்காகவும் நம்ம நன்றி உணர்வை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா இயற்கையால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு கெட்ட சூழ்நிலையும் நமக்கு வராது. ஓகேங்களா? வேறு யாருக்கு வந்தாலும் வெள்ளத்தால் அவங்களுக்கு பாதிப்பு வந்துச்சு, இவங்களுக்கு பாதிப்பு வந்துச்சு, புயலால் எவ்வளோ பேருக்கு வந்தாலும், இந்த இயற்கை சூழ்நிலையால் பல பேருக்கு பாதிப்புகள் வந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஏன்னா இயற்கைக்கு நீங்கள் நன்றி விசுவாசமாக இருக்கீங்க. உங்களுக்கு இயற்கை எந்த வகையிலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது, கெட்ட சூழ்நிலையை தராது. மூணாவதாக, பொருளாதார ரீதியாக நமக்கு ஒரு கெட்ட சூழ்நிலை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, நம்மளை சங்கடப்படுத்துகிற மாதிரி, நம்மளை துன்பப்படுத்துகிற மாதிரியான சூழ்நிலை பொருளாதார ரீதியாக வரக்கூடாது அப்படின்னா நாம் நிறைய பேருக்கு தானம், தர்மம், பொருள் உதவி இப்படி நிறைய செய்யணும். நிறைய பேருக்கு நம்ம உதவி செய்ய செய்ய தான் நமக்கு பொருளாதார தடை நம்ம வாழ்க்கையில் வராது. நம்ம வேலைக்கே போகலை, வருமானமே இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா கூட நம் பொருள் தேவைக்கான உதவிகள் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு ரூபத்தில் நிச்சயமாக நமக்கு வரும். ஏன்னா நம்மளும் உதவி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா?
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது நம்மளும் செஞ்சு வைக்கிறதுனால நிச்சயமாக நமக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்கு நம்மளை இந்த இயற்கை கைவிட்டுடாது. இதையெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில் பாவம், புண்ணியம், முன்ஜென்ம கர்மா இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதையெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு புரட்டு புரட்டி போட்டுரும். நம்ம எவ்வளோதான் நம்ம நேர்மையாக, உண்மையாக, நியாயமாக இருந்தாலும் இந்த கர்மா, இந்த பாவ புண்ணிய கணக்கு நம்மளை வச்சு செஞ்சிரும். ஓகேங்களா? அப்போது அதிலிருந்து தப்பிக்க, அதிலிருந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நம்ம தப்பிக்க உங்களுக்கு பிடிச்ச கடவுளோட ஏதாவது ஒரு மகா மந்திரத்தை உங்கள் மனசுக்குள்ளே டெய்லி சொல்லிக்கிட்டு வரலாம். உங்கள் மனசுக்குள்ளேயே வெளியில் யாருக்கும் கேட்காம நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை ஒரு நாளைக்கு இப்படி சொல்லிக்கிட்டே வரலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ அப்போயெல்லாம் சொல்லலாம். தூங்கி எந்திரிச்சதுலேருந்து மறுபடியும் தூங்க போகிற வரைக்கும் ஒரு நூற்றி எட்டு முறை ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற டைமெல்லாம் சொல்லிக்கலாம். என்ன மாதிரியான மந்திரங்கள்லாம் சொல்லலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு சிவனை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சிவாய நமக போற்றி, ஓம் நமச்சிவாய நமக போற்றி இப்படி சொல்லலாம். இல்லை பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ நாராயணா போற்றி அப்படின்னு சொல்லலாம். இல்லை முருகப்பெருமானை பிடிக்குன்னா ஓம் ஸ்ரீ முருகப்பெருமானே போற்றி அப்படின்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீ விநாயகா போற்றி, விநாயக பெருமானே போற்றி இப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ ஜீசஸை சொல்லலாம், அல்லாவை சொல்லலாம். எனி டைம் அல்லா ஜீசஸ் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். உங்கள் மனசுக்குள்ளே எந்த கடவுளை பிடிக்குமோ நீங்கள் அதை ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்கிற மாதிரி சொல்லிக்கலாம். அப்படி சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் இந்த கர்மாக்கள், அதாவது பாவ புண்ணிய கணக்கு, ஜென்ம ஜென்மமாக இருக்கக்கூடிய பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே நிச்சயமாக குறையும், இல்லை சுத்தமாக நீக்கப்படும். ஏன்னா நீங்கள் இந்த மந்திரம் சொல்லும்போது டோட்டலாக அந்த கடவுள்கிட்ட நீங்கள் சரணாகதியான மாதிரி கணக்காயிடும். ஓகேங்களா? அப்படி ஆயிட்டீங்க அப்படின்னா உங்கள் கர்மாக்கள் அனைத்துமே நீக்கப்படும். அப்போது இந்த பாவ புண்ணிய கணக்கு, இந்த கர்மாக்கள் மூலியமாக வரக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகள், ஒரு மோசமான சூழ்நிலைகள் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மகா மந்திரங்களை நம்ம பின்பற்றும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இந்த சூழ்நிலையில் இருந்தும் ஈஸியாக தப்பிக்க முடியும். இப்படி நமக்கு பாதிப்பு தரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் நாம் தப்பிக்க இப்படி ஒரு வழியினை ஏற்படுத்தி விட்டோமேயானால் அதுக்கப்புறம்தான் இந்த law of attraction நம்ம நினச்சது நினச்ச மாதிரி நடக்கும். இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயங்கள் பிரபஞ்சத்திடம் கேட்டு நாம் பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய முடியும்.
நமக்கு கெட்ட சூழ்நிலைகள் தரக்கூடிய வாய்ப்பினை நம்மளை சுற்றி உருவாக்கி வச்சிருக்குமேயானால் நிச்சயமாக இந்த law of attraction பிரபஞ்ச ஈர்ப்பு விதி நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளை பற்றின நல்ல வைப்ரேஷன் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும், ஓகேங்களா? ஆனால் நம்மளை பற்றின கெட்ட வைப்ரேஷன் நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்னா இந்த pirapancham நமக்கு தேவையானதை செய்வதை விட நமக்கு கெடுதலையே செய்யும். ஏன்னா நம்மளை பற்றின ஒரு கெட்ட வைப்ரேஷன் தான் நம்மளை சுற்றி உருவாக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அதுதான் நமக்கு நடக்கும். ஏன்னா நம்ம நல்ல வைப்ரேஷன் நம்ம மட்டும்தான் வெளிப்படுத்துகிறோம். அப்போது நம்மளை பற்றின ஒரு கெட்ட வைப்ரேஷன் நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்மளால் பாதிக்கப்பட்டு நம்மளால் அவங்க நம்ம மேலே ஒரு கெட்ட வைப்ரேஷன் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த pirapancham எப்படி எடுத்துக்கும் அப்படின்னா, இந்த மனிதன் மற்றவங்களுக்கு தொந்தரவு தான் தரான், கஷ்டத்தை தான் தரான், துன்பத்தை தான் தரான், அதனால் இவனுக்கும் அதை கொடுக்கணும் அப்படின்னா தான் அதனுடைய வலி வேதனை அவனுக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு கெட்ட சூழ்நிலையை தான் கொடுக்கும், ஓகேங்களா? அப்போது நம்ம நல்ல வைப்ரேஷனை நம்மளை சுற்றி உருவாக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த pirapancham எப்படி எடுத்துக்கும் அப்படின்னா, இந்த மனிதன் அவர்களை சுற்றி உள்ள யாருக்கும் இவன் தொந்தரவு செய்யவில்லை, தீங்கு இழைக்கவில்லை, நன்மையே செய்திருக்கிறான். ஆகையால் தான் இவனை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் இவனை பற்றி ஒரு நல்ல வைப்ரேஷனை வெளிப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மேலும் நன்மைகளையே கொண்டு வந்து சேர்க்கும் இந்த pirapancham. அப்போது நாளைக்கு நமக்கு நிறைய நல்லது நடக்கணும், நம்மளை சுற்றி ஒரு நல்ல சூழ்நிலை அமையணும் அப்படின்னா அதுக்கு இன்றைக்கே நம்மளை சுற்றி நல்ல சூழ்நிலை அமைகிற மாதிரியான செயல்கள் செய்ய வேண்டும். நம்ம எந்த சூழ்நிலை இன்றைய சூழ்நிலைக்கு என்ன சூழ்நிலை வந்தாலும் அதில் எந்த அளவுக்கு நம்ம நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் என்று யோசித்து செய்தோமேயானால் நிச்சயமாக நமக்கு திரும்ப நன்மையே நடக்கும். அது இந்த pirapancham நடத்தி தரும். ஒவ்வொரு நாளும் நாம் இப்படியே யோசித்து செய்தோமேயானால் நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் நம்மை சுற்றி நன்மையான ஒரு சூழ்நிலையே அமையும். நன்மைகளே நமக்கு நிறைய நடக்கும். முடிந்த அளவுக்கு நம் கோபத்தை யாரிடமும் வெளிப்படுத்தாமல், நம் கருத்தை அவர்களிடம் திணிக்காமல், அவர்களுடைய கருத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அதில் தேவையானதை எடுத்துக்கொண்டு தேவையற்றதை விட்டுவிட்டு அனைவரையும் அரவணைத்து கொண்டு வாழ்நாள் முழுவதும் சென்றோமேயானால் நாம் வாழ்நாள் முழுவதுமே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் எந்த குறையுமின்றி வாழலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கடைசியாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையை அப்படியே திரும்பி பாருங்கள். ஒவ்வொரு மாற்றமும் ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை வந்து மாற்றிருக்கும். இப்போ இருக்கும் நிலை வரை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஏதோ ஒரு சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கெங்கேயோ தள்ளி கடைசியாக இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க, ஓகேங்களா? அப்போது நம்மளை அறியாமல் நமக்கு பின்னாடி நம்மளை ஒரு சூழ்நிலை தான் வழி நடத்துது, ஓகேங்களா?
அந்த சூழ்நிலை நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா அதிலே நொடிஞ்சு போயிடாமல் கொஞ்சம் சூழ்நிலைகள் சொல்லித்தரும் பாடங்களை எடுத்துக்கொண்டு அதை கொண்டு நாம் வாழ்க்கையில் வெற்றி நடை போட வேண்டும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.